ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, துஷ்ட மாந்திரிகர்களுடைய உடலில் வேதனை உண்டாக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் வந்து என்ன மாதிரியான நபர்களுக்கு நீங்கள் போடணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த காசுக்கு ஆசைப்பட்டு இந்த தேவையில்லாத கெட்ட வேலைகள் செய்வாங்க. சரிங்களா? காசை வாங்கிக்கிட்டு என்ன நியாய அநியாயம் பார்க்காம இந்த கெட்ட வேலைகள் செய்வாங்க ஒரு சில மாந்திரிகர்கள். நீங்கள் அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த பிரயோகத்தை போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய உடலில் வந்து ஒரு சில வேதனைகளை வந்து உண்டாக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க வந்து தானாகவே வந்துட்டு அவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே வந்து அவங்களால செய்ய முடியாமல் போயிடும். அதுக்காகத்தான் வந்து இந்த புரிய முறையை வந்து நீங்கள் செய்யலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாளைக்கு தான் நீங்கள் இந்த பூஜை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அன்னைக்கு ஆரம்பித்து தொடர்ந்து அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே புளிய மரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த புளிய மரம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து நல்லா பழமையான புளிய மரமாக இருக்கணும். சரிங்களா? பழமையான புளிய மரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தளவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். அந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் முறையாக சாம்பல் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அந்த சாம்பலோட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எட்டி தைலம். எட்டி தைலம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த எட்டி தைலத்தை சேர்த்து பாவை பிடிக்கணும். அந்த பாவை பிடிச்சு அந்த பாவைக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து கருப்பு வர்ண துணியில் வந்து அலங்காரங்கள் செய்யணும். கருப்பு பட்டு துணி, அதேமாதிரி வந்து பார்த்துக்கிட்டே அப்படின்னா கருப்பு பொட்டு, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கணும். அலங்காரங்கள் செய்து முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கருவேல முள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 11 கருவேல முள் எடுத்துகிட்டு வந்து 11 இடத்துல வந்துட்டு அந்த பாவையில் வந்து நீங்கள் குத்தி வைக்கணும். குத்திட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சுட்டு முக்கோண வடிவில் வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. 3 தீபத்தில் முக்கோண வடிவில் வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து 1008 உச்சாரணம் கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் பூஜையை முடித்த உடனே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கருங்கோழியினுடைய முட்டையை வந்து அதை சுற்றி, அதாவது வந்து அந்த பாவையை வந்து சுற்றி எடுத்து கொண்டு போய் அதை வந்து ருத்ர பூமியில் எரிஞ்சிட்டு போயிடணும். சரிங்களா? இந்த மாதிரியே வந்து தொடர்ந்து அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக அந்த பாவையோடு நீங்கள் எடுத்து அதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே கருப்பு வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, முச்சந்தியில் வந்துட்டு ஒரு ஓரமாக வந்து இந்த கள்ளிச்செடியெல்லாம் வளர்ந்துருக்கும். அந்த கள்ளிச்செடியினுடைய வடக்கு திசையில் குழி தோண்டி 5 வித வாசனை மலர்கள், கல்லுப்பு, அதுக்கப்புறம் வரமிளகா இதெல்லாம் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் முறையாக அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கழுதையினுடைய கோமியம் இதையும் வந்து சிறிதளவு அதுக்குள்ளே ஊற்றிட்டு நீங்கள் முறையாக வந்து இந்த ஆனைக்கண் பட்டை சட்டி உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு சின்ன அகல் விளக்கில் அதே மாதிரி வேப்பெண்ணெய் ஊற்றி வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையலை போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரியான கெட்ட வேலைகள் செய்யக்கூடிய துர்மந்திரவாளிகளுடைய உடலில் ஒரு சில வேதனைகள் வந்து ஏற்படுறதுக்கு ஆரம்பிக்கும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமால்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.